இன்றைக்கி நம்ம வந்து தியானிக்க போகிறது என்னென்னா, ஏசாயா தீர்க்கதரிசி என் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பல்வேறு விதமான நியாய தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நியாய தீர்ப்புகள் என்பது ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஆஃப் காட். தேவன் வந்து அநீதியாய் நடக்கிறவர்களை நியாயம் தீர்க்கிறார். அப்போது time to time God is always rewarding who is doing good. தேவனுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களை தேவன் எப்போதுமே ஆசீர்வதிக்கிறார், அவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், அவர்களுக்கு நன்மையை இரட்டிப்பாக கொடுக்கிறார். அதே நேரத்தில் அநீதியாய் நடக்கிறவர்கள் தேவனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டி தங்களுடைய இருதயத்தை தாழ்த்தாமல் தங்களை தேவனுக்கு மேலாக உயர்த்தக்கூடிய அந்த ஒரு மேட்டிமையான சிந்தை உள்ளவர்களை சிதறடிக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போது தேவனுடைய சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதர்கள் தான், ஆனால் எல்லோரும் தேவனுக்கு கீழ்ப்படிவது இல்லை என்பதை காண்கிறோம். இதை தேவ பிள்ளைகளாகிய நம்ம காண்கிறோம். நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம். இந்த உலகம் அநீதி நிறைந்ததாக இருக்குது. ஆனாலும் கர்த்தர் நீதியாய் நம்முடைய இருதயங்களிலே ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறார். இப்போ நம்ம பார்க்கிறோம், நம்மளை சுற்றி உள்ள உலகத்தில் உலகத்தின் வெவ்வேறு நாடுகள், நாடுகளை ஆளக்கூடிய தேசாதிபதிகள், அதிபர்கள், பிரதமர்கள், பிரசிடென்ட்டு எல்லாருமே எத்தனை பேர் தேவனுக்கு பயப்படுறாங்க? எண்ணிக்கையில் ரொம்ப ரொம்ப கொஞ்சம். எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பலத்தை பெருக்கிறதுக்காக இராணுவத்தை நம்பி இருக்கிறாங்க. தங்களுடைய இராணுவத்தை அதிகமாக பெருக்குகிறாங்க. அது மட்டும் இல்லை, தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்து கொள்வதற்காக எல்லா விதமான தீமையான வழிகளை கை கொள்கிறாங்க. தேவனுடைய மக்களை கொடுமையாக ஒடுக்குறாங்க, ஏழை எளியவர்களையும் கடுமையாக ஒடுக்குறாங்க. இப்படிப்பட்ட அநீதி நிறைந்த இந்த செயல்கள் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் தெரிவு தான். அதனால தான் கர்த்தர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய சுவிசேஷ சத்து சத்தியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பூமி எங்கும் அவர் வந்து பிரசங்கம் பண்ண செய்து அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படியும்படியாக அனுப்பி வைக்கிறார். இந்த வசனத்தை வந்து கேட்டு கீழ்ப்படுகிறவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுறாங்க. ஆனால் அதை கேட்டு கீழ்ப்படிய மாட்டோம் என்று எதிர்த்து நிற்கிறவங்க நியாயம் தீர்க்கப்படுவாங்க. இதுதான் வேதாகமத்தில் இருக்கிற அந்த எசென்ஷியல் தீம் நம்ம வாசிக்கிறது. அப்போது அதே நேரத்தில் இந்த உலகம் வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டு தான் இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலம் என்று நம்ம சொல்லக்கூடிய காலத்தில் பார்த்திங்கன்னா ஆதியாகமத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து வரிசையாக வந்து காயின், ஆபேல், அதுக்கப்புறம் அவனுக்கு பிறகு வந்த சந்ததி ஆபிரகாம், அப்புறம் மற்ற அநீதியான தேசங்கள் என்று சொல்லக்கூடிய அசிரியா, அப்புறம் மற்ற பாபிலோன், இன்னும் அநேக சாம்ராஜ்யங்கள் ஒரு பக்கம் தேவனுக்கு விரோதமாக இருந்து கொண்டிருக்குது. தேவனுக்கென்று தெரிந்து கொண்ட பாத்திரமாக இஸ்ரவேல் இருக்குது. அப்புறம் இஸ்ரவேலுமே தேவனை விட்டு வழி விலகி பாவம் பண்ணுது. இப்போ இந்த மாதிரி காரியங்களில் என்ன செய்கிறாரு கர்த்தர் வந்து தன்னுடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு உரைக்கிறார். அதுலேயும் குறிப்பாக ஏசாயாவை குறித்து நீங்கள் பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி என்ன செய்கிறாருன்னா, அந்த நாட்களில் இஸ்ரவேலை சுற்றி இருந்த மற்ற நாடுகள், புறஜாதிகள் கர்த்தருக்கு விரோதமாக எழும்பி நின்றப்போ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் என்ன நியாய தீர்ப்பு கொடுக்க போறாருங்கிறத அறிவித்து கொண்டே இருந்தார். இப்போ நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியில் எனக்கு இருபத்தி நாலாம் அதிகாரத்தை வாசிக்க போகிறோம். ஆனால் இருபத்தி நாலுக்கு முந்தி உள்ள அதிகாரங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அநீதியான தேசங்களுக்கும் எப்படி கர்த்தர் நியாய தீர்ப்பு கொடுத்தாரு அப்படிங்கிறத நீங்கள் வாசிக்க முடியும். இந்த நியாய தீர்ப்புகள் வந்து pronounced by the prophet as it is been said by God, mouth பீஸாக, தேவனுடைய மவுத் பீஸாக இருக்கிற தீர்க்கதரிசிகள் அதை சொல்கிறாங்க. அது நிறைவேறுதலுக்கு வந்திருக்குது. போய் சரித்திர குறிப்புகளை எடுத்து பார்த்தா எந்தெந்த தேசங்கள், குறிப்பாக தீரு அப்படிங்கிற ஒரு தேசம் ஒன்று இருக்குது, ஒரு தீவு. அந்த டயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீரு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு காலகட்டம் வரைக்கும் ரொம்ப அநீதியாக நடந்து தன்னுடைய செல்வ செருக்குனால, தனக்கு இருந்த வசதிகள்னால தன்னை சுற்றி ஒரு பெரிய மதில் சுவரை எழுப்பி கொண்டு என்னை யாருமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மமதையில் அது வாழ்ந்து கொண்டு இருக்குது. கர்த்தர் அதை நியாயம் தீர்த்து என்ன செய்கிறார் சொல்கிறாரு, உன்னுடைய மதில் சுவர்கள் இடித்து போடப்படும், நீ ஆகாயத்தில் நீ கூடு கட்டினாலும் அங்கே இருந்து உன்னை நான் விழத்தள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தீரு தேசம் முதல்ல பாபிலோனிய சாம்ராஜ்யத்தினால தாக்கப்படுது. பின்னாடி அலெக்சாண்டர், மகா அலெக்சாண்டர் மூலமாக அது நிர்மூலமாகவே ஆக்கப்பட்டு விடுகிறது. அப்போது ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டும் காட் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணாரோ அதை பூரா அவர் நிறைவேற்றி இருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் இருபத்தி நாலாம் புஸ்தகத்தில் உலகம் முழுவதற்கும் வரப்போகிற ஒரு நியாய தீர்ப்பை குறித்து கர்த்தர் பேசுகிறார். அப்போ இதுதான் ஃபைனல் என்று சொல்லக்கூடிய ஒரு நியாய தீர்ப்பு. அப்போ முதல்ல அந்தந்த டைம் பீரியடில் நடக்கக்கூடிய அநீதிகளை கர்த்தர் தட்டி கேட்டுக்கொண்டே வர்றாரு. அவங்கள விடுவதில்லை. எந்த ஒரு அநீதியையும் தப்பித்து கொள்ள முடியாது. நியாய தீர்ப்புக்குள்ளே தேவன் கொண்டு வருவார். பூமியிலையும் ஒரு காரியம் அதன் மூலமாக நடைபெறும். கடைசியில் மொத்த உலகத்தையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்கிற சொல்லக்கூடிய இந்த வாசகத்தை தான் இன்றைக்கி நம்ம வாசிக்க போகிறோம். இந்த வாசகங்கள் மத்தேயு இருபத்தி நாலோட ஒத்து போகுது. அதுதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம். அதுவும் இதுவும் எப்படி ஒத்து போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி நாலு ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். இதோ கர்த்தர் தேசத்தை வெறுமையும் பாழாக்கி அதை கவிழ்த்து அதன் குடிகளை சிதறடிப்பார். அப்பொழுது ஜனத்துக்கு எப்படியோ அப்படியே ஆசாரியனுக்கும், வேலைக்காரனுக்கு எப்படியோ அப்படியே எஜமானுக்கும், வேலைக்காரிக்கு எப்படியோ அப்படியே எஜமானிக்கும், கொண்டவனுக்கு எப்படியோ அப்படியே விற்றவனுக்கும், கடன் கொடுத்தவனுக்கு எப்படியோ அப்படியே கடன் வாங்கினவனுக்கும், வட்டி வாங்கினவனுக்கு எப்படியோ அப்படியே வட்டி கொடுக்கிறவனுக்கும் எல்லாருக்கும் சரியாக நடக்கும். தேசம் முழுவதும் கொள்ளையாகி முற்றிலும் வெறுமையாகும். இது கர்த்தர் சொன்ன வார்த்தை.
ஸோ இதுக்கு இணையான மத்தேயு இருபத்தி நாலாம் வசனம் அதிகாரத்தில் ஆறிலிருந்து எட்டு வசனங்கள், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும், இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்போது இங்கே நம்ம பார்க்குற அந்த தீம் என்னன்னா, கர்த்தர் சொல்கிறாரு, பூமியின் குடிகளை சிதறடிக்க போகிறாரு. மக்களில் ஒரு சில உதாரணங்கள் கொடுக்குறாரு. எப்படின்னா, ஒரு ஆசாரியனுக்கு எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் ஒரு சாதாரண மனுஷனுக்கும். அப்போ என்ன, தன்னை தேவ மனுஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கும் ஒரு சாதாரண மனுஷனுக்கும் ஒன்று போல சம்பவிக்குங்கிறாரு. அதே மாதிரி ஒரு வேலைக்காரன் இருக்கிறான், ஒரு எஜமானன் இருக்கிறார், ரெண்டு பேருக்கும் ஒன்று போல இருக்கும். ஒரு வேலைக்காரி எஜமானி ரெண்டு பேருக்கும் ஒன்று போல. அதே மாதிரி கடன் கொடுக்குறவன் கடன் வாங்கினவன், இப்படியே எந்தவித பார்ஷியாலிட்டியும் இல்லாமல் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு எல்லார் மேலேயும் இறங்கி வரும் என்று சொல்கிறார். அப்போ இதை எதை காண்பிக்குதுன்னா, தேவனுடைய சமநீதி. தேவன் நீதியாக இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கும் பொழுது அங்கே ஒரு மனிதனுடைய செல்வமோ அவனுடைய பதவியோ அவனை காப்பாற்ற முடியாது. எல்லோரும் தேவனுக்கு முன்பாக சரிசமமாக இருக்கிறோம். அதனால் அவருடைய நியாய தீர்ப்பு ஒன்று போல கடந்து வரும் என்பதை. அப்போ மத்தேயு இருபத்தி நாலில் வாசிக்கும் போது நம்ம இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு, கடைசி நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் வரும் சொல்லும்போது வரப்போகிற அழிவை குறித்து சொல்கிறாரு. இந்த ரெண்டுக்குள்ள ஒரு இணைப்பை வந்து நம்ம இங்கே காண முடிகிறது. ஸோ இதனுடைய லேர்னிங்ஸ் என்னங்கிறத நம்ம கடைசியில் பார்ப்போம். முதல்ல தொடர்ந்து வாசிப்போம். அடுத்தது வந்து ஒரு மனிதனுடைய பலம் அவனை காப்பாற்றாது என்பதற்கு இந்த ரெண்டாம் வசனத்தில் நம்ம ஆல்ரெடி வாசித்துட்டோம், திரும்ப நம்ம வாசிக்க வேண்டியதில்லை. என்னென்னா, எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய பராக்கிரமத்தினால தப்பிக்க மாட்டாங்கிறத மத்தேயு இருபத்தி நாலில் சொன்ன ரெஃபரன்ஸை மட்டும் பார்ப்போம். அப்பொழுது ரெண்டு பேர் வயலில் இருப்பார்கள்னு இயேசாண்டவர் சொல்றாரு. ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் மறைத்து கொண்டிருப்பாங்க, ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள் என்று சொல்லி. அப்போது who is going to be spared, யார் வந்து விடுபடுவாங்க, யார் வந்து ஆபத்துக்குள்ளாவாங்க என்று சொல்லவே முடியாது என்று சொல்றார். ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒரு மனிதனுக்குள்ள என்ன இருக்குங்கிறத கர்த்தர் அறிந்து கொண்டாரு. யாரை அவர் தெரிவு செய்கிறாரோ அவங்க வந்து காப்பாற்றப்படுவாங்க. மற்றபடி அவங்கவங்களுடைய இந்த உலகத்தில் இருக்கிற அந்த பலமோ அவங்களுடைய பதவியோ எதுவும் அவங்கள காப்பாற்றாது என்பதை, சோஷியல் ஸ்டேட்டஸ் அவங்கள காப்பாற்றாது என்பதை. சரி, அடுத்தது மூன்றாவது பிரிவு என்ன பார்க்குறோன்னா, பூமியின் அஸ்திபாரங்கள் குலுங்கும்னு சொன்ன வார்த்தையினுடைய ஒப்புமை. ஏசாயா இருபத்தி நாலில் பதினெட்டுலேருந்து இருபது வசனம் சொல்லுது, அப்பொழுது திகிலின் சத்தத்திற்கு விலகி ஓடுகிறவன் படுகுழியில் விழுவான், படுகுழியிலிருந்து ஏறுகிறவன் கண்ணியில் அகப்படுவான், உயர இருக்கும் மதகுகள் திறவுண்டு பூமியின் அஸ்திபாரங்கள் குலுங்கும், தேசம் நொறுங்கவே நொறுங்கும், தேசம் முறியவே முறியும், தேசம் அசையவே அசையும், வெறித்தவனைப் போல தேசம் தள்ளாடி ஒரு குடிலை போல பெயர்த்து போடப்படும், அதன் பாதகம் அதன் மேல் பாரமாய் இருப்பதினால் அது விழுந்து போகும், இனி எழுந்திருக்காது. ஒரு விவிட் பிக்சர் எப்படி வந்து பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அழிவுக்குள்ளே போகும் என்று சொல்லி இங்கே சொல்கிறாரு. அதே மாதிரி மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தொம்போதில் சொல்கிறாரு, அந்நாட்களில் உபத்திரவம் முறிந்தவுடனேயே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்போ இது பேரழிவை குறிக்கக்கூடிய ஒரு வாசகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு பார்ப்பதற்கு என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. என்ன பார்க்குறோம்னா, இப்படி ஒரு மேசிவ் ஸ்கேல் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் வரப்போகுது பூமிக்கு என்று சொல்லி. ஏன்னா பூதங்கள் மடமடவென்று வெந்து அது காணாமல் போகும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்படுற வார்த்தைகள் வெறும் ஓமை இல்லை, அது நடக்க போகிற ரியாலிட்டி என்பதை பார்க்கிறோம். அப்போது நம்ம வந்து இப்போ சயின்ஸ் பார்த்திங்கன்னா பூமி எத்தனையோ வருடங்களாக இருக்குதுன்னு சொல்லி ஏதோ பில்லியன்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா மொத்தமே ஆறாயிரம் வருடங்கள் தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி அதனுடைய கால அளவுகளும் வேதத்தில் அழகாக குறிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி கடைசி நாட்களில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நம்ம வேதத்தின்படி அறிகிறோம். ஆனால் உலக அறிவியல் என்ன சொல்லும், இன்னும் எத்தனையோ வருஷங்கள் உலகம் இருக்க போகுது என்று சொல்லி சொல்லும். ஆனால் வேதத்தை பார்க்கிற நமக்கு தான் வரப்போகிற அழிவு காட்டப்படுகிறது. இதை நம்ம பார்க்கும்போது இன்னொரு விஷயத்தையும் ஞாபகத்தில் நம்ம கொண்டு வருவோம். இப்போ சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் கவிழ்த்து போடும் பொழுது அதுக்கு முந்தின நாள் இரவு வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது. அந்த அக்கினியும் கந்தகமும் வருஷிக்கிற அந்த நேரம் வரைக்கும் அங்கே இருந்தவங்களுக்கு தெரியாது. சடனாக அந்த அழிவு வந்து வந்தது என்பதை காண்கிறோம். அப்போது டிஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லக்கூடிய நியாய தீர்ப்பு என்பது சடுதியில் வரும். அதை பற்றி முன்னறிவிப்புன்னு ஒன்று எதுவுமே இருக்காது. ஏன்னா கர்த்தர் ஆல்ரெடி வார்த்தையில் சொல்லியிருப்பார், வசனத்துக்கு கீழ்ப்படி என்று சொல்லி சொல்லிக்கொண்டே வருவார். அதை கேட்டு கீழ்ப்படியாமல் இருக்கிறவங்க அந்த சடுதியில் வரக்கூடிய அழிவில் அவங்க சிக்கிக்கொள்ளுவாங்க. அதனால தான் நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல் ஆண்டவர் உங்களை கோபாக்கினைக்குன்னு நியமிக்காமல் ரட்சிப்புக்குன்னு நியமித்திருக்கிறார் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். அப்போது கோபாக்கினையின் நாட்கள் வரும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறாரு. அவருக்கு அப்புறம் வந்த சீஷர்களும் முழுவதும் அந்த எச்சரிப்பை கொடுத்து கொண்டே வர்றாங்க. அப்போது நம்ம ரட்சிப்பினுடைய சாராம்சத்தில் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இருந்தே பூமியில் தேவனுடைய ஆளுகை நம்ம இருதயத்தில் ஆரம்பித்து விட்டது. நம்ம அவருக்கு பயப்படுகிறோம், நீதி செய்கிறோம். ஏனென்று சொன்னால் அநீதியான ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் நீதியாய் நியாய தீர்ப்புக்குள்ளே கொண்டு வருவார் என்பது ஒவ்வொரு விசுவாசியாகிய நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம காணக்கூடிய உலகம் அநீதி நிறைந்ததாக இருக்குது. விசுவாசிகளாகிய நம்மளும் உலகத்தின் மேலே அட்டாச்மெண்ட் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறத தான் தேவன் இதில் நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். ஏன்னா உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும், தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்போது இந்த உலகத்தின் மேலே நம்மளுடைய அட்டாச்மெண்ட் இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகள் என்ன என்பதை நம்ம காண முடியும். ஒன்று. சரி, ஸோ இதுதான் இதில் நான் காணக்கூடிய ஒரு பகுதி. அடுத்து திகில் படுகுழி கண்ணி என்று சொல்லி கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஏசாயா பதினேழுல இருபத்தி நாலு பதினேழுல வாசிக்கிறோம். தேசத்தின் குடிகளுக்கு திகிலும் உண்டாகும், படுகுழி கண்ணி உங்கள் மேல் நேரிடும். அப்பொழுது திகிலின் சத்தத்திற்கு விலகி ஓடுகிறவன் படுகுழியில் விழுவான், படுகுழியிலிருந்து ஏழுகிறவன் கண்ணியில் அகப்படுவான். அப்போ என்னன்னா, தப்பித்து கொள்ளணும்னு நினைத்து பல பேர் பல இடங்களுக்கு ஓடுகிறாங்க. ஆனால் அவர்களால் எங்கேயுமே ஓடி தப்பிக்க முடியாது என்று சொல்லி அந்த வார்த்தைகளில் வாசிக்கிறோம். இதைத்தான் தானியேல் தீர்க்கதரிசி சொன்னதாக இயேசு ஆண்டவர் குறிப்பிடுகிறார். வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். பாழாக்குகிற அருவருப்பை குறித்து அவன் சொல்லியிருக்கிறான். என்ன சொல்றாரு? பரிசுத்த ஸ்தலத்தில் அது நிற்க காணும் பொழுது மலைகளுக்கு ஓடி போங்க, வீடுகளின் மேல் இருக்கிறவங்க எடுக்கிறதுக்கு வர வேண்டாம், வயலில் இருக்கிறவங்க திரும்ப வேண்டாம் என்று சொல்றாரு. அது என்ன சொல்றாருன்னா, உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவங்கள் அந்நாளில் உண்டாயிருக்கும் என்று சொல்றாரு. அப்படி அந்த நாட்கள் குறைக்கப்படாவிட்டால் ஒருவனுமே தப்பித்து கொள்ள முடியாது என்று சொல்றாரு. அப்போ இது என்ன சொல்லி காட்டுது அப்படின்னா, ஒன்ஸ் அந்த பீரியட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வேற எஸ்கேப்பே கிடையாது. There is no way of worldly people can ever escape என்பதாக. கடைசியா விசுவாசிகளாகிய நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை பாருங்க. இந்த இடத்துல சொல்லப்படுது, ஒலிவ மரத்தை குலுக்கும் போதும் உலுக்கும் போதும் திராட்சை மரங்களை அறுத்து தீரும் போதும் பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருப்பது போல தேசத்துக்குள்ளும் இந்த ஜனங்களின் நடுவிலும் கொஞ்சம் மீந்திருக்கும். நீதிபரனுக்கு மகிமை என்று பாடும் கீதங்கள் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏசாயாவில் சொல்றாரு. அப்போது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணும் பதினாறாம் வசனமும் தொடர்ந்து முதல்ல நியாயத்தீர்ப்பை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது ஒரு இடத்துல விசுவாசிக்கிற விசுவாசிகளுக்கு ஆறுதலாய் அவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, எப்படி ஒரு ஒலிவ மரத்தை உழுக்கும் போது எல்லா பழங்களும் உதிர்ந்து போய்விடும், ஆனால் கொஞ்சம் போல மீந்திருக்கும். அதே மாதிரி திராட்சை குலைகளை அறுக்கும் போதும் கொஞ்சம் போல மீந்திருக்கும். அது மாதிரி என்ன சொல்கிறாரு, தேசத்தில் இந்த ஜனங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் மீந்திருக்கும் என்று சொல்கிறாரு. அடுத்தது இன்னொரு வசனத்தில் சொல்கிறாரு, நீதிபரனுக்கு மகிமை என்று பாடும் கீதங்களை பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து கேட்கிறோம். பதினாறாம் வசனத்தில் சொல்கிறாரு, ஏசாயா இருபத்தி நாலு பதினாறில் நீதிபரனுக்கு மகிமை என்று பாடும் கீதங்கள். அப்போ என்னன்னா, ஒரு பக்கம் இந்த டிஸ்ட்ரக்ஷன் வரும் பொழுது, பூமியில் இந்த அழிவு வரும் பொழுது, இன்னொரு பக்கம் glory to the living God என்று சொல்லி பாடக்கூடிய தேவ ஜனங்கள் உலகமெங்கும் வெவ்வேறு தீவுகளிலிருந்தும் பாடிக்கொண்டிருப்பாங்க. அப்போ என்ன, ஒரு பக்கம் அநீதியான ஒரு உலகம், இன்னொரு பக்கம் தேவனை அந்த நிலையிலும் தேடிக்கொண்டிருக்கிற உத்தமமான அவருடைய பிள்ளைகள் இருந்து கொண்டே இருப்பாங்க. அவங்க ரொம்ப கொஞ்ச பேர் என்பதை காண்கிறோம். சொல்றார் இல்லையா, ரட்சிக்கப்படுறவர்கள் சிலர் மாத்திரம்தானா ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் என்ன சொன்னார், இடுக்கமான வாசல் வழியே நீங்கள் வருந்தி மு நுழைய முயற்சி செய்யுங்கள். ஏன்னா பல பேர் நினைச்சாங்க, ஆனால் அது முடியாமல் போயிட்டு என்று சொல்லி. அப்போது இதைத்தான் கர்த்தர் இங்கே வந்து ஒரு எச்சரிப்பாக சொல்கிறாரு, கொஞ்சம் பேர் தான் இதில் வருவாங்க என்று சொல்லி. அப்போ அநேக பேர் வந்து என்ன செய்து விடுகிறாங்க, இந்த மாதிரி உலகத்தின் பக்கம் சார்ந்து கொண்டு விடுகிறாங்க என்பதை நம்ம எச்சரிப்பாக இதில் பார்க்கிறோம். ஸோ அதில் ஒரு பகுதி தான் இந்த துரோகமும் விசுவாச துரோகமும். விசுவாசிகளும் கூட அந்த அவங்களுடைய பக்தி விருத்தி கோல்டாக மாறக்கூடியதாக அதில் வரப்போகிறதாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதில் போட்டிருக்கு, நானும் இளைத்து போனேன் இளைத்து போனேன், எனக்கு ஐயோ, துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள், துரோகிகள் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள் என்றேன். அப்போது துரோகினாலே என்ன அர்த்தம்? அவன் விசுவாசத்துக்கு இருந்த மாதிரி இருந்து பின்பு துரோகம் பண்ணி விலகி போனவன் என்று சொல்லி, அல்லது the one who become cold in his faith, விசுவாசத்தில் ஒரு ஒரு தேக்க நிலை அல்லது ஒரு மரித்த நிலை போகக்கூடியவங்க, அதை குறித்து போட்டிருக்கு. அதில் தான் வந்து நம்ம மத்தேயு இருபத்தி நாலில் ஆண்டவர் சொல்கிறாரு, அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அப்போ இந்த இடத்துல விசுவாச துரோகம் என்று கர்த்தர் சொல்றாரு. ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பாங்கன்னு சொல்றாரு, பகைப்பாங்கன்னு சொல்றாரு, கள்ள தீர்க்கதரிசிகள்னு சொல்றாரு. அப்போ இதெல்லாம் எதை காண்பிக்குது அப்படின்னா, தேவனுடைய சபையிலும் இதே போல தேவனை விட்டு வழி விலகி பின் நாட்களில் இடரல் அடைந்து போகிறவங்க அநேகர் இருப்பாங்க. நம்ம இடரலை குறித்து சமீபத்தில் நம்ம தியானித்தோம். அதில் வந்து நம்ம மூன்று வகை இடரல்களை குறித்து பார்த்தோம்.
அதில் ஒரு வகை இடறல் வந்து விசுவாசிகளுக்கு இடறல் பண்ணக்கூடிய, விசுவாசத்தில் இருக்கிறதாக தன்னை காண்பித்து கொள்ளக்கூடிய சில பேர். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தங்களுடைய அந்த தங்களுடைய வயிற்றுக்கு ஊழியம் செய்து அநேகருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடக்கூடியவங்க. இவங்களுக்கால இவங்களால் ஆபத்து உண்டாகும் என்று சொல்லி. அப்போது நம்ம என்ன செய்து விடக்கூடாது, சுற்றி இருக்கிற மற்றவர்களை பார்த்து விசுவாசிகளாக கூட இருக்கலாம், ஆனால் யாரையும் நம்ம we don't want to keep so high above the word of God. தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிற ஆலோசனையையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிற வசனத்தையும் ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய சத்தியத்துக்குள்ளே நான் நடக்கிறேனா என்பது தான் நமக்கு ஒரே உறுதியான நிலைமையே தவிர மற்றவருடைய அங்கீகாரம் இல்லை. சபை நம்மளை அங்கீகரிக்கலாம், ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ் நம்மளை அங்கீகரிக்கலாம். ஆனால் அவங்களே விசுவாசத்தை விட்டு விலகினவங்களாக இருந்தால் அப்போ அந்த அங்கீகாரத்தினால நமக்கு என்ன பிரயோஜனம் இல்லையா? அப்போ தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பாதையில் நம்ம உண்மையாக நடக்கும் பொழுது நம்முடைய அங்கீகாரம் கர்த்தரிடத்துலேருந்து வரும். கடைசியாக ஏழாம் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று வந்து வானத்தின் சேனைகள் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இங்கே தான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரூத் ஒன்று நமக்கு புரியப்படுது. என்னென்னா, போட்டிருக்கு, அக்காலத்திலே கர்த்தர் உன்னதமான சேனையை உன்னதத்திலும் பூமியின் ராஜாக்களை பூமியிலும் விசாரிப்பார். அவர்கள் கெபியில் ஏகமாய் கட்டுண்டவர்களாய் சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பிறகு விசாரிக்கப்படுவார்கள். அப்போ காவல்ங்கிற ஒரு ஸ்கீம் வருது. அது என்னன்னா, தேவனுக்கு விரோதமாய் நடக்கக்கூடியவங்கள ஒரு சங்கிலியில கர்த்தர் கட்டி வைக்கிறாரு, கட்டி வச்சு ஒரு நாளில் விசாரிக்கிறாருன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தீம், காமனான ஒரு தீம் வேதத்தில். அதை வந்து நம்ம மத்தேயு இருபத்தி நாலுலையும் பார்க்கிறோம். அதில் போட்டிருக்கு, அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறத பூமியில் உள்ள எல்லா கோத்திரங்களும் பண்டு புலம்புவாங்க. எக்கால துணியோடு வந்து அவர் வருவார். அதுக்கப்புறம் தெரிந்து கொண்டவர்களை எல்லா பக்கமும் சேர்த்து வைப்பார் என்று சொல்லி சொல்லப்படுதா பார்க்கிறோம். இதோடு மட்டுமில்லை, நம்ம வெளிப்படுத்தல் விசேஷத்திலையும் மற்ற புஸ்தகத்திலையும் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அநீதியான தேவதூதர்களை கர்த்தர் சங்கிலிகளில் கட்டி வைத்திருக்கிறார் என்று சொல்லி. அப்போது இந்த இடத்துல நம்ம இங்கே ரெண்டு விஷயம் பாருங்கள். ஏசாயா புஸ்தகத்தில் போட்டிருக்கு உன்னதமான சேனை. இது என்ன? வானமண்டலங்களின் சேனை. அப்புறம் பூமியின் ராஜாக்கள். இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது பாருங்க. அப்போ என்னன்னா, there are some demonic spirits. இவைகள் என்ன செய்யுது? இந்த மிடில், அதாவது வானங்களில் பல லேயர் இருக்குது. அதில் ஒரு லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் சேனைகள் இருக்குது. அது என்ன செய்யுது? பூமியின் ராஜாக்கள் மேலே ஆளுகை செய்யுது. இதை எப்படி நம்ம வேதத்தில் பார்க்குறோம்னா, தானியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வந்து ஒரு செய்தியை அனுப்பும்போது நடுவானத்தில் ஒரு பிரச்சனை வருது. செய்தியை அறிவிக்க வந்த தூதரை தடுத்து நிறுத்துறான். காப்ரியல் தூதனை வந்து பெர்சிய ராஜாவின் அதிபதி அங்கே இருக்கிறான் வானமண்டலத்தில், அவன் தடுக்கிறான்னு போட்டிருக்கு. பெர்சியா ராஜா பூமியில் இருக்கிறான், ஆனால் அவனுக்கென்று ஒரு அதிபதி அங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறான் வானமண்டலத்தில். அந்த மாதிரி ஒரு சேனை என்ன செய்து பூமியின் ராஜாக்கள் மேலே ஆளுகை செலுத்துது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கும் அநீதியாக நடக்கக்கூடிய, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தேசத்தை எடுத்துக்கோங்க, கர்த்தருக்கு விரோதமாக நிற்கிற தேசம்னு கிறிஸ்டியன்ஸை பெர்சிக்யூட் பண்ணுற அல்லது எந்த விதமான தன்னையே வந்து தேவன் என்று சொல்லக்கூடிய அளவில் உயர்த்தக்கூடிய அந்த டிக்டேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கு பின்னாடியும் இந்த மாதிரி ஒரு சேனை ஒன்று இருக்குது. இருந்து அது என்ன செய்து ஆளுகை செய்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து காண முடியும். ஸோ இதைத்தான் இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் வந்து கர்த்தர் என்ன செய்கிறாரு, விசாரிப்பார். ரெண்டு பேருக்கும் செயின், மேலேயும் செயின் கீழேயும் செயின். அவங்கள வந்து கெபியில் கட்டுண்டவர்களை போல வந்து அவங்க கட்டப்பட்டு இருப்பாங்க என்று சொல்லி அந்த நாளில் விசாரிக்கப்படுவாங்க என்பதை காண்கிறோம். அப்போ இது நமக்கு எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், நம்ம பூமியின் ராஜாக்களையோ அதை மற்ற ஒரு காரியங்களையோ நம்ம பார்க்கும் பொழுது இன்றைக்கி நமக்கு நம்பிக்கை, எப்படி இவங்க இவ்வளவு பாவம் பண்ணுறாங்க, கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறாங்க, ஆனாலும் ஆளுகையில் இருக்கிறாங்களே, அதனால் வந்து இவங்க வந்து எல்லா ராஜாக்களும் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனால் என்னென்னா கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அந்த பதவியை கொடுக்குறாரு. ஆனால் அந்த பதவியில் இருந்து அவங்க யாருக்கு கீழ்ப்படுறாங்கிறத அந்த ராஜாக்கள் முடிவு பண்ணுறாங்க. அவங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சா அப்போ தேவன் என்ன செய்வார், அவர்களை கொண்டு அநேகருக்கு நன்மை செய்வார். அவர்கள் இந்த மாதிரி வானமண்டலத்தின் சேனைக்கு தங்களை ஒப்பு கொடுத்துட்டாங்கன்னா தேசத்தில் பொல்லாத கிரியைகள் நடைபெறும் என்பதை காண்கிறோம். அதனால தான் மக்கள் அவ்வளவு கொடுமையான ஒடுக்குதலுக்குள்ளே போவாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம், இது எல்லாத்தையும் கர்த்தர் நியாய தீர்ப்புக்குள்ளே கொண்டு வருவார் அப்படிங்கிறத யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதை. சரி, கடைசியாக தேவனுடைய ஆளுகை, கர்த்தர் சீயோனிலே ஆளுகை செய்வார் என்று சொல்லக்கூடிய பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா இருபத்தி நாலு இருபத்தி மூணு சொல்லுது, அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால் சந்திரன் கலங்கும், சூரியன் நாணயமடையும், அவருடைய மூப்பர்களுக்கு முன்பாக மகிமை உண்டாயிருக்கும் என்று சொல்றாரு. ஸோ மத்தேயு இருபத்தி நாலு முப்பதுல நம்ம வாசிக்கிறோம், அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும், அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்களின் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அப்போ இது எல்லாம் நடந்து முடிந்த பிறகு நம் தேவனாகிய கர்த்தர் வானத்துல வருவாரு, ஒரு பரம எருசலேம் இறங்கி வரும் என்று சொல்லி நம்ம வெளிப்படுத்தல முன்னாடி தியானித்தோம். அந்த வார்த்தைகளையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இதுதான். என்ன, பரலோகத்தின் தேவனாகிய நம் கர்த்தர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் உன்னதங்களில் ஆளுகை செய்கிறார். நம்ம அவருக்கு கீழ்ப்படுகிற அவருடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலும் ஆளுகை செய்கிறார். அதே நேரத்தில் உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும் நாட்கள் வரும். அது கர்த்தரால் வரும் காரியம். ஏதோ வந்து ஒரு அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளோபல் வார்மிங் அல்லது வேறு ஏதாவது ஒரு எஃபெக்ட்னால நேச்சுரல் ஃபினாமினலில் பூமி அழிய போகிறதில்ல. அது தேவனுடைய நியாய தீர்ப்பினாலே அது அழியும் என்பதை வேதவசனம் காண்பிக்கிறது. அப்போ இதை காண்கிற நம்ம தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருமே என்ன புரிந்து கொள்கிறோம்? தேவனுடைய இருதயத்தை ஆளுகை செய்யும் பொழுது நான் அவருடைய மீட்பு பொருளாக பத்திரமா இந்த பூமியில் காக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய வல்லமை உள்ள வசனத்தினால சர்வத்தையும் தாங்குகிற தேவன் தான் என்னையும் தாங்கி நடத்துகிறாரு. ஏன்னா நம்முடைய சக்திக்கு மேலான தாக்குதல்கள் நமக்கு இருக்குது. நீங்கள் இப்போ உங்களுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா, when we are for Christ, இயேசுவுக்காக நிற்கும்போது ஃபுல் ஃபோர்ஸாக இந்த டிமானிக் ஃபோர்ஸஸ் வந்து நமக்கு எதிராக யுத்தம் பண்ணி கொண்டு இருக்குது. அவைகளை கண்களால் காண முடியாது. இவைகள் எல்லாவற்றையும் தேவன் தான் தடுத்து நிறுத்துறார். இதே ஏசாயாவில் நீங்கள் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து போட்டிருக்கோம், இந்த எளியவனை சிறியவனை கர்த்தர் வந்து எப்படி பாதுகாக்கிறார், எப்படி தாங்குகிறார் அப்படின்னு சொல்லி அந்த நாலாவது வசனம் ஐந்தாவது வசனங்களில் போட்டிருக்கோம். அந்த மாதிரி நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு ஆண்டவர் இந்த நாட்களில். சரி, இப்போது நம்ம இந்த வசனங்கள் எல்லாம் வாசித்தோம். இப்போ இதை வாசிக்கும் போது கடைசியாக ஒரு டேக் அவேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபியூ வேர்ட்ஸஸ் இங்கே கீழே கொடுத்துருக்கிறேன். இந்த தாட்ஸை வந்து பாருங்கள். நம்ம வந்து பூமியில் உள்ள உலகத்தின் நம்பிக்கையை கைவிடுவது, ஆவிக்குரிய நிலையில் நம்ம எப்போதும் தயார் நிலையில் இருக்கிறது, விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். அதனால் நம்ம யாராவது ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு சபையை வந்து இதாக எடுத்துக்கொண்டு நம்ம வீணாக போயிடக்கூடாது. நம்மளுடைய நம்பிக்கை நம் தேவனாகிய கர்த்தரை பற்றினதாகவே இருக்கணும் என்பதில் தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரத்துடனே தேவனை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு அடையாளம், அவர் தான் நமக்கு அடைக்கலம் என்பதையும், அதே மாதிரி உலகத்தின் மீது நம்ம அன்பு கூறக்கூடாது என்பதை நம்ம தியானித்தோம். அதே மாதிரி தேவனுடைய வருகைக்காக நம்ம காத்திருக்கிறோம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் திரும்ப வருவேன், எனக்கு உங்களுக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணிவிட்டு உங்களை அழைத்து கொண்டு போவேன்னு சொன்னார். அதுதான் நம்முடைய பிரதானமான ஒரு கோலா நமக்கு இந்த பூமியில் நமக்கு இருக்கணும் என்பதை நம்ம காணுகிறோம். சரி, ஆகையினால இந்த புஸ்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு தோணுன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பரிசுத்த ஆவியானவர் மூணு ஊழியங்களை செய்கிறார். ஒன்று வந்து என்ன செய்கிறாரு? பாவத்தை குறித்து உணர்த்துறாரு. அப்போ என்னென்னா, பாவம் செய்கிறவங்களா இருந்தால் முதல்ல மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து விசுவசிக்க வேண்டும், நம்பர் ஒன் ஸ்டெப். அதே மாதிரி ரெண்டாவது என்ன செய்கிறாரு? நீதியை குறித்து உணர்த்துறாரு. இது யாருக்கு? அவரை விசுவசிக்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு?
நீதியை குறித்து உணர்த்துறாரு ஆவியானவர் மூலமாக. ஏன்னா அவர் இப்போ இங்கே பூமியில் இல்லை, பரலோகத்தில் இருக்கிறாரு. அதே நேரத்தில் அவருடைய ஆவியானவர் நம்ம மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். அவர் தான் பேசுகிறார். மூணாவது என்ன? நியாய தீர்ப்பை குறித்து உணர்த்துறாரு. அப்போ இந்த நியாய தீர்ப்பு என்பது எப்போதுமே தேவனுடைய வார்த்தையில் அந்த எச்சரிப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே வருது என்பதை காண முடிகிறது. ஆமென்.